குழிவான பால் குவளைக்குள் இரண்டு தவளைகள் தவறி விழுந்து விட்டன. இரண்டு தவளைகளும் தப்பிக்க நினைத்து குவளைக்குள் தாவி குதிக்க ஆரம்பித்தன. ஆனால் குவளை ஆழமானதாக இருந்ததாலும் அதன் உட்பகுதி வழுக்கலாக இருந்ததாலும் தவளைகள் இரண்டும் வெளியேற முடியாமல் தவித்தன. சிறிது நேரம் குதித்து பார்த்த தவளையொன்று மனம் சோர்ந்து போனது. அதன் மனச்சோர்வால் அதன் கால்கள் தளர்ந்தன. அது குதிப்பதை விட்டுவிட்டது. சிறிது நேரத்தில் பாலில் மூழ்கி இறந்து போனது. ஆனால் மற்றொரு தவளை சிறிதும் மனம் தளராமல் தொடர்ந்து குதித்து கொண்டிருந்தது. தவளை குதிக்க குதிக்க பாலிலிருந்து வெண்ணெய் திரண்டு மிதக்க ஆரம்பித்தது. சிறிது நேரத்தில் வெண்ணெய் அனைத்தும் ஒன்றாக திரண்டு படகு போல் மிதக்கத் தொடங்கியது. அவ்வளவுதான். அத்தவளை வெண்ணெயின் மேல் ஏறி ஒரே தாவலாக தாவி குவளையின் வெளியே வந்து தப்பித்து விட்டது. எத்தகைய துன்பமான சூழ்நிலையிலும் நாம் நம் மனதை தளர விடாமல் ஊக்கத்தோடு செயல்பட்டால் துன்பத்தை தகர்த்து விடலாம் என்பதை இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.